அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு

பரதேத்ய வதமானங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வன்காலபிரா தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிவிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தே வதமான श्रीभद्रनाथतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमगं ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रे वर्धमानकाले श्रीभद्रनाथतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमग ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रे वर्धमानकाले ஸ்ரீபிரா தீர்த்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிவிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீபிரா தீர்த்திர பரமஜனேவாய நமகே ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத் வர்மா கால श्रीभद्रनाथतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः